வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாஸ்க் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து ராணா வந்து தீபக்கை கூப்பிட்டு நான் பண்ணுறது கரெக்டாக அப்படின்ற மாதிரி வேலிடேட் பண்ணிக்கிறாரு. அதுக்கு தீபக் என்ன சொன்னார் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ராணா வந்து பார்த்திங்க அப்படின்னா டாஸ்க் நடந்துக்கிட்டே இருக்குது. பிக் பாஸ் வந்து இதுக்கு அலோவ் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. பட் தீபக்கும் அதை தான் சொல்கிறாரு. நான் தீபக்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு, மேனேஜர்கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி. ராணா வந்து கேட்குறாரு, ஏய் டாஸ்க்லேருந்து வெளியே போகிற மாதிரி இருக்குடா, பேசலாமா என்னன்னு தெரில அப்படின்ற மாதிரி. பட் உட்காந்து பேசுகிறாங்க. ஸோ ராணா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன். பட் சம்டைம்ஸ் வந்து நான் திரும்ப திரும்ப அதையே சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அண்ட் then ஒரு சில விஷயத்தில் நான் வந்து ஒரு கருத்து வைப்பேன். பட் எல்லாரும் சேர்ந்து மேனேஜ்மெண்ட் அண்ட் then தொழிலாளர்கள் உட்காந்து பேசும்போது எனக்கு நல்ல ஸ்கோப் கிடச்சது, நல்ல ஸ்பேஸ் கிடச்சது, நல்ல பாயிண்ட்ஸ் கிடச்சது, நான் எடுத்து வச்சேன். ஸோ that நான் கரெக்டாக தான் பாதையில் தான் போயிட்டுருக்கேனா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அண்ட் then Deepak அதுக்கு என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே நீ சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ஏற்புடையதாக இல்லை, பட் சம்டைம்ஸ் வந்து கரெக்டாக பேசுகிற. ஆனால் நான் இது வந்து சரியாக தவறாக நான் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நீ வந்து இந்த கேமுக்காக ஒன்று பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஆமாம் நான் கே இந்த இந்த பர்டிகுலர் டாஸ்க்குக்காக நான் ஒரு விஷயம் வந்து எடுத்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ நீ கேமுக்காக எடுத்து வைக்கிறியா, இல்லை தெரிஞ்சு பேசுறியா, இல்லை தெரியாமல் பேசுறியா அப்படின்றது வந்து என்னால் ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. நீ கேமுக்காக பேசுகிற அப்படின்னா அது எனக்கு தெரியணும், இல்லை நீ வந்து இந்த உண்மையான ஒரு விஷயம் நடக்குது அதுக்காக பேசுறியா அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ நீ கேமுக்காக பேசுறியா இல்லை உண்மையாக பேசுறியா அப்படின்றது வந்து என்னால் ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. அதனால் நீ சொல்கிறது வந்து நான் எப்படி வேலிடேட் பண்ண முடியும்? நான் வந்து இப்போ கரெக்டுன்னு சொல்லிட்டு ஆனால் நீ இப்போ தப்பு பண்ணிட்டு இருக்க அப்படின்னா அது சரியாக வராதில்ல அப்படின்ற மாதிரி தீபக் வந்து கிளாரிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா ராணாவுக்கு வந்து பதில் சொல்லிடுறாரு. ஸோ ராணா வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து அவர் டிஸ்கஸ் பண்ணுவார் எல்லாருக்கிட்டையுமே. டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பண்ணுவார். பட் இது வந்து டே அண்ட் நைட் டாஸ்க் அப்படின்றனால டாஸ்க் நடுவிலையும் வந்து தீபக்கிட்ட வந்து இதை கேட்டதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைச்சதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா தீபக் வந்து நான் எதையும் வந்து ஃபால்ஸாக வந்து உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி கட் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஸோ ராணா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் லைக் அவர் பேசுனது கரெக்டாக இல்லையா அப்படின்றது வந்து அவர் வந்து ஜட்ஜ் பண்ணிக்க முடியல. ஸோ அவர் வந்து எப்படி அடுத்த கட்ட கேமை வந்து விளையாடுறாரு அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் டே நைட் டாஸ்கில் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அப்கமிங் வீடியோவில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சு அப்படின்னா அதை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.